இருந்துக்கிட்டு அவங்கள என் பையனை கூட்டிகிட்டு போய் வச்சுக்கிட்டு ஊருக்காரங்க யாரும் என் பையனை அடிக்கவும் இல்லை, யாருக்கிட்டையும் சண்டைக்கும் போகலை. என் பையனை அவங்களே போய் பாட்டில் உடச்சி கையை கிழிச்சு ஜிஹெச்சில் படுக்க வச்சுக்கிட்டாங்க. எங்களுக்கு யாருக்கும் தெரியாது. மறுநாள் மறுநாள் வந்து என் பையனை காணோன்னு ஃபோன் ஃபோன் பண்ணேன். ஜிஹெச்சில் இருக்கிறேன் மாமான்னு சொன்னான். நான் போனேன். யா யா சாமி இப்படி இங்கே இருக்கிறேன்னு கேட்டதுக்கு இந்தமாரி எனக்கு கையில் கிழிச்சுட்டாங்க, அதனால நான் வந்து இங்கே இருக்கிறேன்னு சொன்னான். அப்புறம் என் பையன் என் பையனை வச்சு யாரும் எங்கேயும் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாது, கேஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் சொன்னேன். அவங்கக்கிட்டே சொல்லிவிட்டு வந்தேன். பிரேமா கிட்ட சொன்னேன், சேட்டுக்கிட்ட சொன்னேன், சொல்லிவிட்டு வந்தேன் நான். அதே மாரி என் பையனை வச்சு ஏதாவது நீங்கள் கம்ப்ளைண்ட்டோ கேஸோ எடுத்தீங்கன்னா நாங்கள் போய் நாங்கள் வாழப்பாடி ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்போம் உங்கள் மேலே அப்படின்னு சொல்லிவிட்டு வந்தேன். அதே மாரியுமே என் பையனை வச்சு விடமாட்டேன்னுட்டாங்க. நாங்கள் நேராக வாழப்பாடி ஸ்டேஷனுக்கு போனோம். போய் என் பையனை வந்து இந்த மாரி அவங்களே போய் சொல்ல சொல்லி அவங்களே பாட்டில் கிழிச்சு அவங்களே வச்சுக்கிட்டு என் பையனை அனுப்பிவிட மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு வீடு இல்லை, நாங்கள் அஞ்சு பிள்ளைங்களை வச்சிட்டு இருக்கிறோம். எங்கள் எங்கள் பையனை சொல்கிற கேஸ் வந்து யார் யார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறானோ அவங்கள யார் பேர்லேயுமே நீங்கள் கம்ப்ளைண்ட் எடுக்கக்கூடாது. எங்கள் அப் அவங்க அப்பா அம்மா நாங்கள் தான், யா நாங்கள் சொல்கிறத நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லி கேட்டு எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். இப்போ என் பையன் எனக்கு வேணும், அவங்க கூடயே இருக்கிறான். பத்து நாள் ஆகுது என் பையனை பார்த்து. என் பையனை மட்டும் நீங்கள் மீட்டு கொடுத்துருங்க.
அம்மா, இது எவ்வளவு நாளா பிரச்சனை இருக்குது? இந்த பிரச்சனை எவ்வளவு நாளா இருக்குது?
செவ்வாய்க்கிழமையிலேருந்து
செவ்வாய்க்கிழமையில இருந்து அவங்க பெட்டிஷன் கொடுத்தாங்களே, இந்த மாதிரி அடிச்சிட்டாங்க, முடி வெட்டிட்டாங்கன்னு சொல்லி. அது மாதிரி
முடி வந்து எங்கள் பர்மிஷன் தான் வெட்டினாங்க. ஏன்னா என் பிள்ளைங்க வந்து முடி வளர்த்திட்டு இருந்தாங்க. நாங்கள் சொல்லி கேட்க கேட்டோம், வெட்டிக்கிங்கன்னு சொன்னோம். இல்லை வெட்டலன்னாங்க. அப்புறமேட்டு திடீர்னு நாங்கள் இப்போ வந்து கார்த்திகை மாதம் கோயிலுக்கு போவோம், எங்கள் குலதெய்வம். அதனால அவங்க வெட்டினதை வெட்டின நாங்கள் வே முடி வளர்த்துட்டு இருக்கிறதுன்னு தெரியாத அண்ணன் என் தம்பிங்கெல்லாம் வெட்டினாங்க. அதோட முடிஞ்சு போச்சு. எங்கள் பர்மிஷனோட தான் என் அண்ணன் தம்பிங்கெல்லாம் வெட்டி விட்டாங்க.
இப்ப ரெண்டு பேரை வெட்டியிருக்காங்கன்னு சொன்னாங்க, தனுஷ் அப்புறம் ரிஷின்ட்டு.
என் தனுஷ் வந்து என் பையன், என் என் பையன் அது என் பையனுக்கு தான் நான் பேசுகிறேன்.
அது மட்டும் அது மட்டும் தான் சார் தெரியும்.
எங்கள் பர்மிஷனோட தான் முடி வெட்டினாங்க. என் பிள்ளைங்க நல்லா ஒழுக்கமாக இருக்கணும் ஒரு ஊருக்குள்ள அப்படின்றதுக்கோசரம் தான் ஊருக்காரங்களாம் சேர்ந்து முடிவு எடுத்து வெட்டினாங்க. எங்ககிட்ட சொல்லி தான் வெட்டினாங்க. என் பையன், என் பேர் தமிழ்ச்செல்வி.